ஆரம்பத்திலிருந்தே இந்த சகிப்பு திறமை நீங்கள் நிரூபித்து காட்டணும் கருத்து சூழ்நிலைகள் இப்படி இருக்கிறதாமா சிறுமைப்படுத்தப்படுகிறேன் ஆமா என்னை அங்கீகரிக்கவில்லை என் நன்மை தூசிக்கப்படுகிறது வதந்திகள் பரப்பப்படுகிறது விமர்சனங்கள் வருகிறது அவதூறு பரப்புகிறார்கள் சொந்த ஜனங்கள் சத்துருக்குளா இருக்கிறார்கள் உண்டு ஒரு ஜனங்கள் குதி கால தூக்குகிறாங்க எங்கே பார்த்தாலும் துரோகம் புறமுதுகள் குத்துக்கிறாங்க புறம் கூறுகிறாங்க எல்லாம் சரி இவை எல்லாம் ஒரு தருணத்தை எனக்கு உண்டாக்குகிறது என்ன தருணம் உண்டாக்குகிறது ஐயா எனக்கு சகிப்புத்தன்மை இருக்கிறது என்பதை கர்த்தருடைய கண்கள் பார்த்தால் போதும் நான் அழகூடாது நான் என் உணர்ச்சி வசப்படக்கூடாது நான் திருப்பி எதிர்மறை எதுவும் செய்யக்கூடாது ஒரே விஷயம் சகித்து கொள்ள கருப்பை தாரம் இதுதான் உங்க ஜபமா இருக்கணுமே தவிர மற்றபடியெல்லாம் நீங்க ஜபம் பண்ணக்கூடாது அன்றுவரை என்னை எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லக்கூடாது ஏன் இவன் கூட பிறந்தானும் சொல்லக்கூடாது எதுக்கு நான் இந்த குடும்பத்தில் பிறந்தணும் சொல்லக்கூடாது இவர்களெல்லாம் எப்போ போவார்கள்னு சொல்லக்கூடாது அன்றுவரே இன்னும் அழகூடாது ஒரே விசை அண்டவரே எல்லா நீர் அனுமதித்து தான் நடக்கிறது ஆனால் சகித்துக்கொள் எனக்கு இருப்ப தாரம் இப்படித்தானேயா நடக்கும் ஜபம் பண்ண பிறகும் ஏன் இது நடந்தது நான் உபவாசித்த பிறகும் ஏன் இது நடந்தது தசமாக செலுத்தின பிறகும் ஏன் இது நடந்ததுன்னா திட்டம் உண்மை நிறைவேற வேண்டாமா அதனால தான் இதெல்லாம் நடக்கிறது இல்லை விட்டால் நம்ம என்ன செய்வோம் என் பிள்ளை மாதிரி யாரும் இல்லையா என் குடும்பம் மாதிரி யாரும் இல்லை அவ்வளோ கௌரவமான குடும்பம் நான் நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க உங்கள் அனுபவத்தில் நான் நல்ல ஃபேமிலியிலேருந்து வரணுமா அப்போ மற்றவங்களாம் பேச்சிலே பாருங்க நான் ரொம்ப நல்ல ஃபேமிலியிலேருந்து வரேன் அது என்னமோ அவங்க சொல்லலாம் நம்ம சொல்லலாமா சொல்ல விடுவாரா சூழ்நிலை சொல்ல அனுமதிக்குதா நம்ம நல்ல ஃபேமிலின்னு சொல்லி முடியத்துக்குள்ள நம்ம சூழ்நிலையை காமிச்சு கொடுத்துருவோம் நம்மள நமக்கு யாரும் இல்லைன்னு இல்லை எல்லாம் இருக்கான் ஆனா ஒன்றும் உதவாது அது இருக்கிறது ஒண்ணுதான் இல்லாத இருக்கிறதும் தான் நம்ம நினைக்கிறோம் இல்லையா அந்த மாதிரி நம்மளும் அவன் நினைக்கிறான் அவ்வளவுதான் அப்படிதான் நம்ம எடுத்துக்கொள்ளமே தவிர யதார்த்தமா எதுவுமே இல்லை அவ்வளோதான் வாழ்க்கை முழுவதும் துன்ப நாட்கள் துக்க நாள் துன்பத்திலே இருந்து துக்கத்திலே இருந்து படுக்கி விட்டால் நன்மையான நாட்களை சீக்கிரம் நீங்க காண்பீங்க ஜெயித்து காட்டணும் கத்தருக்கு என்னையா ஜெயித்து காட்டணும் எவ்வளவு நாள் இந்த உபத்திரம் அந்த கால்குலேஷன் வாழ்க்கைக்கு அசந்திரம் உபத்திரத்திலே படுக்கிக் கொள்ளுங்க இன்னைக்கு இவ்வளவுதான் உங்களை அடிப்படையிலிருந்து கத்தர் படிப்படியாகி நடத்தி கொண்டு வருகிறார் வாழ்க்கையில சில தோல்விகளுவதற்கு காரணம் மிஞ்சி தான் பிரச்சனை முன்னேறி ஓடுகிற நினைத்து அதிக பிரசிக்கித்தனமாக ஏதாவது முன்னுக்கு போ ஓடுறதுக்கு தான் அவசரப்பட்டு